நபி ஸல்லல்லாஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிம்பரில் ஏறி ஆமீன் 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 என்று கூறினார்கள். அப்போது அல்லாவின் தூதரே, நீங்கள் மிம்பரில் ஏறும் போது ஆமீன் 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 என்று கூறினீர்களே என்று கேட்கப்பட்டது.
Subscribe to my channel.
அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறியதாவது: ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடம் வந்து, எவர் ரமலான் மாதத்தை அடைந்து அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் நரகம் புகுவாரோ அவரை அல்லாஹ் தன் அருளிலிருந்து தூரமாக்கட்டும் என்று கூறி ஆமீன் என்று சொல்லுங்கள் என்றார்கள்.
And also press this bell icon.
நான் ஆமீன் என்றேன். எவருக்கு பெற்றோர் இருவருமோ அல்லது ஒருவரோ இருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்யாமல் இறந்து நரகம் செல்வாரோ அவரை அல்லாஹ் தன் அருளிலிருந்து தூரமாக்கட்டும் என்று கூறி ஆமீன் என்று சொல்லுங்கள் என்றார்கள். நான் ஆமீன் என்றேன். எவரிடம் உங்களைப் பற்றி கூறப்பட்டு உங்கள் மீது சலவாத் கூறவில்லையோ அவரை அல்லாஹ் தன் அருளிலிருந்து தூரமாக்கட்டும் என்று கூறி ஆமீன் என்று சொல்லுங்கள் என்றார்கள். நான் ஆமீன் என்றேன். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலில்லாஹ் ஆன். இந்த ஹதீஸ் தரும் எச்சரிக்கையை கருத்தில் கொண்டு நம்மை நாமே இந்த ரமலான் மாதத்தில் திருத்திக் கொள்ள வேண்டும். இல்லையேல் அல்லாவின் சாபத்தை எதிர்கொள்ள வேண்டும். இனி ரமலான் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வழியில் நோன்பு நோற்பது பற்றியும் நடைமுறையில் உள்ள பிதத்துக்களையும் பார்ப்போம். யார் பொய்யான பேச்சுக்களையும் பொய்யான நடவடிக்கைகளையும் விடவில்லையோ அவர் பசித்திருப்பதோ தாகித்திருப்பதோ அல்லாஹுவுக்கு தேவை இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள்.